திருப்பத்தூர் மாவட்டத்தில் புதிய மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஐந்தாவது புதிய முதல் பெண் மாவட்ட ஆட்சித்தலைவராக சிவசவுந்தரவள்ளி ஐ ஏ எஸ் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பதினோரு மணியளவில் அரசாங்க உத்தரவின் பேரில் கையொப்பமிட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். உடன் வருவாய் அலுவலர் எம் நாராயணன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் செல்வம் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு புதிய மாவட்ட ஆட்சித்தலைவரை வரவேற்றனர்.
மேடம்.